ஆண்ட தமிழ் இனம் அதிலிருந்து எப்படி வழுவியது அல்லது வீழ்ந்தது என்பதை நாம் அறிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். வெறுமொழி உணர்வும் இன உணர்வும் அதற்கு போதாது என்பதுதான். அரசியல் களத்தில் நாம் ஆற்ற வேண்டிய பணிகள் ஏராளம் இருக்கிறது என்பதுதான் உணர வேண்டிய ஒன்று. எந்த மொழிக்கும் பத்தாயிரம் ஆண்டு காலம் சங்கம் இருந்ததாக சான்றுகள் இல்லை. தமிழ் மொழிக்கு முதற் சங்க காலம் நாலாயிரத்தி நானூறு ஆண்டுகள் இருந்ததாக இலக்கிய குறிப்புகள் நமக்கு கூறுகின்றன. இடைச்சங்கம் மூவாயிரத்தி எழுநூறு ஆண்டு காலம் இருந்ததாக சொல்லப்படுகிறது. மூன்றாவது தமிழ்ச்சங்கம் ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது ஆண்டுகள் இயங்கி இருக்கிறது என்பதை வரலாற்று குறிப்புகளிலே அறிய முடிகிறது. ஒட்டுமொத்தத்தில் ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டு காலம் ஒரு மொழிக்கு சங்கம் இருந்து இயங்கி இருக்கிறது என்கிற வரலாறு உலகில் வேறு மொழிகளுக்கு இருக்கிறதா என்று எனக்கு தெரியவில்லை. மொழியின் வளர்ச்சிக்காக, மொழியின் மேம்பாட்டுக்காக இப்படி சங்கம் வைத்து ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இயங்கிய வரலாற்று பெருமை தமிழர்களுக்குத்தான் உண்டு.